எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
மதராஸ் மாநிலத்தின் மண்டலங்கள். ஹாய் குட்டீஸ், tamilnadu டின் தற்போதைய மாவட்டங்கள் அன்றைய மதராஸ் மாநிலத்தில் எந்தெந்த மண்டலங்களில் இருந்ததுன்னு இந்த காணொளியில பார்க்கலாமா? மதராஸ் மாநிலம் நான்கு மண்டலங்களா பிரிக்கப்பட்டது. நாம இப்போ மண்டலம் ஒன்றில் உள்ள மாவட்டங்களையும் அவற்றின் சிறப்புகளையும் பற்றி பார்க்கலாமா? மண்டலம் ஒன்று: சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, விழுப்புரம், கடலூர் மற்றும் கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்கள் மண்டலம் ஒன்றில் உள்ளன. தமிழக அரசின் தலைமைச் செயலகமான புனித ஜார்ஜ் கோட்டை சென்னை மாவட்டத்தில் உள்ளது. வரலாற்றுக்கு முந்தைய கற்கருவிகளுக்கு பெயர் பெற்ற குடியம் குகைகள் திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ளது. யுனெஸ்கோ பாரம்பரிய இடமாக அறிவித்துள்ள மாமல்லபுரம் செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ளது. கிராமப்புற சுயாட்சியை பற்றி விளக்கும் கல்வெட்டுகள் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூரில் கிடைத்துள்ளன. சின்ன பொம்மி நாயக்கர், திம்மாரெட்டி நாயக்கர் கட்டிய வேலூர் கோட்டை வேலூர் மாவட்டத்தில் உள்ளது. காவலூரில் ஆசியாவிலேயே மிகப்பெரிய வானியல் ஆய்வகமான வைணு பாப்பு ஆய்வகம் உள்ளது. உலகம் முழுவதும் இருந்து மக்கள் வருகை தந்து பண்பாட்டின் நகரமாக விளங்கும் ஆரோவில் விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ளது. விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள மூன்று குன்றுகள் சூழ்ந்த இடத்தில் செஞ்சிக்கோட்டை கட்டப்பட்டுள்ளது. மண்டலம் இரண்டு: சேலம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி, நாமக்கல், கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், நீலகிரி, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்கள் மண்டலம் இரண்டில் உள்ளன. ஸ்டான்லி நீர்த்தேக்கம் என்று அழைக்கப்படும் மேட்டூர் அணை சேலம் மாவட்டத்தின் காவிரி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. ஒகேனக்கல் அருவி தர்மபுரி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இங்கு மூங்கில் பரிசல் சவாரி செய்வது மிகவும் புகழ்பெற்றது. ஓசூர் தொழில் நகரம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படும் கோயம்புத்தூர் மண்டலம் இரண்டில் உள்ளது. ஆனைமலை வனவிலங்கு சரணாலயம் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. ஆடை தயாரிப்பில் ஈரோடு மாவட்டம் புகழ்பெற்று விளங்குகிறது. தென்னிந்தியாவின் நான்காவது மிக உயர்ந்த சிகரம் தொட்டபெட்டா நீலகிரி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. மேலும் மலைகளின் ராணி என்று அழைக்கப்படும் உதகமண்டலம் என்னும் ஊட்டியும் இங்கு அமைந்துள்ளது. மண்டலம் மூன்று: திருச்சிராப்பள்ளி, கரூர், புதுக்கோட்டை, பெரம்பலூர், அரியலூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், திருவாரூர் மற்றும் மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்கள் மண்டலம் மூன்றில் உள்ளன. திருச்சிராப்பள்ளியில் உள்ள மலைக்கோட்டை கோவில் எண்பத்தி மூணு மீட்டர் உயரமுள்ள பழமையான பாறையின் மீது கட்டப்பட்டுள்ளது. ரஞ்சன்குடி கோட்டை பெரம்பலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இது கர்நாடக நவாபினால் கட்டப்பட்டது. கங்கை கொண்ட சோழபுரம் அரியலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இது யுனெஸ்கோ நிறுவனத்தால் அறிவிக்கப்பட்ட உலக புகழ்பெற்ற பாரம்பரிய சின்னமாகும். கல்லணையும் தஞ்சை பெரிய கோயிலும் தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளன. இந்த மாவட்டம் தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் என்று அழைக்கப்படுகிறது. மண்டலம் நான்கு மதுரை, ராமநாதபுரம், தேனி, விருதுநகர், சிவகங்கை, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி மற்றும் தென்காசி ஆகிய மாவட்டங்கள் மண்டலம் நான்கில் உள்ளன. திருமலை நாயக்கர் அரண்மனை மதுரை மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இது திராவிட மற்றும் இஸ்லாமிய கட்டடக்கலைகள் சேர்ந்து உருவான ஓர் அரண்மனை ஆகும். ஏலக்காய் நகரம் என்று அழைக்கப்படும் போடிநாயக்கனூர் தேனி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. சங்க காலத்தில் நகர்ப்புற குடியேற்ற பகுதியாக இருந்த கீழடி சிவகங்கை மாவட்டத்தில் அமைந்துள்ளது. திருநெல்வேலி நகரம் தாமிரபரணி ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள குற்றால அருவி தென்காசி மாவட்டத்தில் உள்ளது. இது தென்னிந்தியாவின் ஸ்பா ஆரோக்கிய நீரூற்று என அழைக்கப்படுகிறது. தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள பாஞ்சாலங்குறிச்சியில் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு நினைவுக்கோட்டை தமிழக அரசால் கட்டப்பட்டுள்ளது. இந்த காணொளி மூலமா மதராஸ் மாநிலத்தின் மண்டலங்கள் பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நன்றி, வணக்கம்.